ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இவ்வளவு நாள் அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது. நல்ல ஒளிமயமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது தங்கமே. நாளை விடியல் உனக்கு நல்ல விடியலாக இருக்கும். நாளை முதல் உன் போராட்டம், உன் கஷ்டங்கள் தீர வழி உனக்கு கிடைக்கும். அதனால் இதை சொல்வதற்கு உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன் வராகி அம்மா தங்கமே. இனி எல்லாம் வரும் நாட்கள் எல்லாமே உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான். உன்னை ஆசிர்வதிக்கிறேன் தங்கமே. வாடகை வீட்டில் இப்போது நீ இருந்தாலும் உன் ஆசையை ஒரு நாள் உன் வாராகி அம்மா நிறைவேற்றுவேன். நீயும் சொந்த வீட்டில் சந்தோஷமாக உன் குடும்பத்துடன் நீ இருப்பாய். அதற்கான காலம் நேரம் வரும். கவலைப்பட வேண்டாம் தங்கமே. தங்கமே, பேச்சை குறைத்து கொண்டாலே உன் செயல்களில் திறமைகள் இருக்கும். அதை நீ தெரிந்து கொள். உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ புரிந்து கொள்வதற்கு முன்னால் உன்னை பற்றி நீ முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் சலிப்புத்தன்மையும் வாழ்க்கையை வெறுத்து கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வர முடியாது. தங்கமே, வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் நினைப்பவர்கள் எப்படி லட்சியத்தை அடைவது என்று அதை பற்றி மட்டும் யோசித்து கொண்டு இருப்பார்கள். ஒரு பக்கம் கஷ்டங்கள் அவர்களுக்கு இருந்தாலும் இந்த கஷ்டத்தையே நினைத்து கொண்டு ஒரே இடத்தில் சோர்ந்து விடாமல் இவர்கள் எப்படியாவது நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று கடின உழைப்புடன் உழைப்பார்கள். இவர்கள் கண்டிப்பாக நினைத்தது போல லட்சியத்தை அடைந்து விடுவார்கள். தங்கமே, நீயும் உன் கஷ்டங்காலத்திலும் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவதற்கு வாய்ப்புகளை தேடிக்கொண்டிரு. விரைவில் நீ நினைத்ததை அடைந்து விடுவாய். மகிழ்ச்சி இல்லை என்றால் வாழ்க்கையை கடக்க மிக சுமையாக இருந்துவிடும். எப்போதும் சந்தோஷமாகவும் சிரித்த முகத்துடன் இரு. மன நிம்மதியுடன் சிரித்த முகத்துடன் செய்யக்கூடிய செயல்களும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறிவிடும். தங்கமே, எல்லோரிடமும் அன்பையும் பாசத்தையும் பெற வேண்டும் என்று நினைக்காதே. எல்லோரும் உன்னை போல நீ நினைக்கும் போல் எல்லோரும் மனமும் குணமும் ஒரே போல இருக்காது.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணம் கொண்டவர்களாகவும் யோசிக்கும் எண்ணங்கள் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளோடு வேறு வேறு செயல்களைத்தான் செய்கிறார்கள். தங்கமே, எதை செய்தாலும் தோல்விதான் வருகிறது என்று உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் நீ இழந்துவிட்டாய். கவலைப்படாதே தங்கமே, இனி எல்லாம் நல்லதாக நடக்கும். நீ யாரையும் ஏமாற்ற வேண்டும் என்று எண்ணம் உன் மனதில் வரக்கூடாது. உன் சொந்தங்களாக இருந்தாலும் உன் நண்பர்களாக இருந்தாலும் நீ உண்மையாக நீ இருக்க வேண்டும். நேர்மைதான் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அழியாத சொத்து. தங்கமே, உன் வாழ்வில் உன்னால் சமாளிக்க முடியாத நிலை வந்தால் அதற்காக நீ கவலைப்படாதே. உனக்காக நான் இருக்கிறேன், அத்தனையும் சரி செய்வேன் என்று உன் வாராகி அம்மனிடம் உன் பிரச்சனையை சொல்லிவிட்டுவிடு. எல்லாமே உனக்கு சரியாகும். உன் வாழ்க்கையை நீ வெறுக்கும் அளவிற்கு எதுவும் இங்கு நடக்கவில்லை. உன்னை விட அதிக கஷ்டப்படுபவர்கள் அவர்கள் திறமையால் மன தைரியத்தால் வாழ்ந்து காட்டி மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கிறார்கள். தங்கமே, ஒரு நாளும் நம்பிக்கையை விட்டுவிடாதே. சில பேர் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலைப்படாதே. ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக்கொள். அனைத்தையும் பார்த்து கொண்டு வாராகி அம்மா நான் இருக்கிறேன். காலம் நேரம் வரும்போது யாரும் தப்பிக்க முடியாது. உன் மனபாரத்தை நான் போக்குவேன். தங்கமே, தேவையில்லாமல் நீ கோபப்படுகிறாய். அந்த கோபத்தை நீ யார் மீதும் காட்டிவிடாதே. உன்னை போலத்தான் இங்கு உள்ளவர்களுக்கும் வாழ்வில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கிறது. அவசரப்பட்டு நீ யார் மீதும் கோபத்தை காட்டிவிடாதே. யார் மனதையும் பாதிக்கும் அளவிற்கு நீ பேசிவிடாதே. அதையும் மீறி உன்னை காயப்படுத்தினாலும் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் உன்னை வெறுத்தாலும் கூட நீ கவலைப்படாதே தங்கமே. அவர்கள் உன்னை எந்த அளவிற்கு இதுபோல் நடந்து கொள்கிறார்களோ நீ அந்த அளவிற்கு நீ அவர்களை நீ விலகி இருந்திடு. உன்னை விலகி இருக்க வேண்டும் நினைப்பவர்களிடம் நீ விலகியே இருந்திடு. அதனால் உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் தங்கமே. உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் என்னிடம் விட்டுவிடு. உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிரு. உன்னுடைய பொறுமை உன் வாழ்க்கையை மிக சிறப்பாக மாற்றும் என் தங்கமே.
நீ செய்வது தான் சரி என்று நீ யாரிடமும் நீ சொல்லி வாதாடாமல் எல்லா நேரங்களில் உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். எதை எப்போது யாருக்கு புரிய வைக்க வேண்டுமோ அதை அப்போது அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். எல்லாவற்றையும் யோசித்து செய்ய பார் தங்கமே. உனக்கான நல்ல எதிர்காலம் உன்னை தேடி வரும். உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக நடக்கும்படியும் உனக்கு சிறப்பான வெற்றியை பெற வைப்பேன். தங்கமே, மனதில் அமைதியை வைத்துக்கொள். ஆசைகளை தூர போட்டுவிடு. உண்மையை உன் மனதில் வைத்துக்கொள். நம்பிக்கையுடன் நீ செய்யும் எந்த செயல்களும் உனக்கு பரிசாக மிக விரைவில் உன்னிடம் வந்து சேரும். தங்கமே, நீ அனுபவித்த கஷ்டத்தை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். நீ யாரையும் விட நீ தாழ்ந்து போகவில்லை. நீ எப்போதும் உன் மனதில் உன்னை உயர்ந்த இடத்தில் உன்னை வைத்துக்கொள் தங்கமே. அமைதியும் பொறுமையும் நம்பிக்கையும் உன்னிடம் இருக்கும் வரை உன்னை யாரும் வீழ்த்த முடியாது. நீ தோற்க மாட்டாய். உன்னிடம் இருக்கும் இந்த மூன்றும் உன்னை நல்ல உயர்ந்த மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை உண்டாக்கும். அதே போல உன் வாராகி அம்மன் உனக்கு துணையாக இருந்து அனைத்து நன்மைகளையும் உனக்கு நான் செய்வேன். உன் வாராகி அம்மனுடைய பொறுப்பு தங்கமே. உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.